நாமளும் பெரிய
ஓ,
நூறு நூறு.
கடவுளாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் தவத்துல உட்காந்துட்டாரு.
பெரிய கடவுள் ஆக வேண்டும். தவத்துல உட்காந்துட்டாரு. சரிங்க.
இந்த தவமானது தேவலோகம் அனல் பத்தி வீசுது.
ஓஹோ, நேரத்துல
அனல் பத்தி வீசக்கூடிய நேரத்துல தேவேந்திரன் பார்த்தாரு, என்னடா இது, அந்த தவத்தை அழிச்சா தானே நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும்
வாழ முடியும்.
அப்படியே இங்கேயே படுத்துக்கோ.
கூப்பிட்டாரு.
சரி,
சத்த போய் அந்த தவத்தை அழிச்சிட்டு வந்துருங்க, நிறுத்துங்க.
நிறுத்துங்க அப்படின்னு
அவனு எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் ஐயோ நான் போகல, சிவபெருமான் கிட்ட என்னையா போக முடியும்,
அவர் எழுப்ப முடியாது.
எங்க பாப்பா எங்க போயிடுச்சு?
அது சரி.
அவர் கண் திறந்து பார்த்தா தீர்ந்து விடுவோம்
வீட்டுக்கு போய் இப்பதான் போச்சு.
ஆமா,
அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டாங்க.
இப்பதான் போச்சு.
சரி.
எங்க பாப்பா?
ஆரோக்கியாபுரி ஆண்டு ஒரு முடியான மன்மத சுவாமிக்கு நிருபம் எழுதி அனுப்புறாரு.
ஓஹோ,
நிருபம் எழுதி சமயத்துல மன்மத சுவாமி வந்தாரு, தவத்தை அழிக்கிறதுக்காக வந்தாரு.
ஆ, சரிதான்.
அவர் வரக்கூடிய நேரத்துல அவருக்கு என்ன ஆயுதம்?
ஆ ஆ,
பாத்துடா.
கரும்பு வில்லு, அரும்பு கணை.
கரும்பு வில்லு, கணை.
ஆமா, இந்த பூ தான் புஷ்பம் தான் அது கணை.
நாங்க போகணுமா?
கணை, அதை எடுத்துட்டு வர்றாரு.
ஆமா, எடுத்துட்டு வர்றாரு.
ஆ ஆ, ஆமா.
வரும்போது அவர் என்ன நினைச்சுன்னு வர்றாரு, நாம தவத்தை அழிக்க போறோம், சிவபெருமான இடத்துல முன்ன நின்னுங்கன்னு நாம வந்து அம்ப போட்டோம்னு வச்சுக்க, அவர் கண்ணு திறந்து பார்த்துட்டாருன்னா நாம அழிஞ்சிடுமே, நாம பின்புறமா போய் போட்டுவிடுவோம்.
ஆ ஆ, ஆமா அப்படின்னு போட்டுடும்.
ஏன்னா அந்த மலர் கணையை போட்டா இந்த மலரானது வாசம், ஒரு வாசம் வந்தா அந்த தவம் அழிஞ்சு போகும்.
ஆ, அது சரி. ஆ, ஆமா, ஆமாங்க.
இப்போ பொதுவாக எடுத்துக்கு போனா அந்த பெண்கள்லாம் குழந்தையில பூ வச்சுக்கிறாங்களே இல்லையா, எவ்வளோ ஒரு வாசனையா இருக்குது.
ஆமா, வருது. ஆ ஆ, சரி.
அதை போல தவம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இவர் நினைச்சுங்கிறாரு.
ஆ ஆ ஆ
அவரின் யோகத்துல பாக்குறாரு, ஓஹோ நம்ம தவத்தை அழிக்கிறவன் நம்ம மருமகன் தான், அதனால வேண்டி என்னடா சனி பிடிச்சிக்கிச்சே, ஓ என்னடா ஆவா தண்ணி சாட்டியா,
ஆ ஆ, ஓ, இல்ல, மாட்டுக்கு எடுத்து படுத்திருந்தா என் பொண்டாட்டி தொடத்தால அடிச்சுட்டான்.
பெருக்கும்போது பட்டுருக்கோம், அது ஒரு கதைடா.
அதனாலதான்.
அதனால வேண்டி வரக்கூடிய மருமகன், ஆஹா நம்ம கண்ணை திறந்து பார்த்தா மருமகன் செத்துருவான், மவ தாலி அறுத்துருவாள, ஆமா அப்படின்னு சொல்லி அவரு என்ன நினைச்சினாரு, அவன் வந்து பானம் போடக்கூடிய நேரத்துல நம்ம பின்னால திரும்பிக்கோ அப்படின்னு அவரு
வேட்டி மருமகன் இறந்து விடுவான். ஆமா, ரதிதேவி அப்படின்னு. ஆ ஆ, அது சரி.
தாத்தா நவுந்து.
நினைச்சுக்கிறாரு.
ஆ ஆ, வருவான், திரும்பவும்.
இவங்க ரெண்டு பேருமே மன்மதன் பின்னால வருவோம், இவர் பின்னால திரும்பவும், ரெண்டும் ஒன்னா போச்சு.
ஓஹோ,
பானத்தை போட்ட உடனே கண்ணை திறந்தாரு, மன்மதன் திக்குன்னு பத்தி எரிஞ்சிட்டான்.
நெத்திக்கு. இந்த அனல் சோழ போய் மன்மதனை எரிச்சுடுது.
எரிச்சுடுத்து மீதி சுவால வருது.
ஆ ஆ ஆ, அழிச்சிடும்.
பார்த்தாரு சிவபெருமான், ஏய் இது நாட்டையே அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அக்னி தேவனை கூப்பிட்டு, ஏய் அக்னி தேவனை, அவன் நெருப்பு தானே, நெருப்புக்கு நெருப்பு சூடாது இல்லையா, இதை எடுத்துன்னு போய் அந்த சரவண பொய்கையில கொண்டு போய் போட்டுரு அப்படின்னாரு.
ஆ ஆ, ஆமா, சுடாது. ஆ ஆ, சரி.
அந்த சரவண பொய்கையில கொண்டு போய் போட்ட சமயத்துல அது என்ன நடக்குது, தாமரை பூ 6 பொரியும் 6 குழந்தையா
ஆ ஆ ஆ, ஓ, ஆ ஆ ஆ, கொண்டு போட்ட அந்த ஆறு பொரியும் மிதக்குது.
பார்த்தாரு. அக்னி தேவன் வந்து சொல்றாரு, என்ன சுவாமி நான் சரவண பொய்கையில போட்டேன், 6 குழந்தையா மிதக்குது அப்படின்னு சொன்னார்.
சரி.
அதை கார்த்திகை பெண்களை அனுப்பி இதை எடுத்துன்னு வளர்த்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துன்னு வராங்க.
ஆ ஆ, சரி. ஆ ஆ,
நான் இவ்வளோ ஒரு குழந்தை, நான் நடந்து எல்லாம் தெருவில் விளையாடின்னு இருக்கிறோம்.
சரி.
இந்த சமாச்சாரம் எங்கள் அம்மா ஈஸ்வரிக்கு தெரிஞ்சுது.
ஆ, தெரிஞ்சு போச்சு.
ஆமாம், அவங்க வராங்க, குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ,
வந்த உடனே இந்த குழந்தைய தூக்குனா இது அழுவுது, இத்ததுனா இது அழுவுது.
அது அழுவுது,
இப்படியா அதுங்கிற சமயத்துல பார்த்தாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியோகம் நினைக்க கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்னா கும்பலா கூட்டி வாங்கடா என் மக்களா அப்படின்னு கூட்டி பிடிச்சாங்க.
சரி. தெரியலையே. அப்படியே புடிச்சாங்க அப்படின்னாங்க.
இந்த உருவம் உடல் பூரா ஒன்னா ஆகி போச்சு.
ஓ,
இந்த 6 முகமா ஆகி போச்சு.
6 முகம், 12 கரங்கள், ஓ,
12 கரம், 2 கால். இப்படியா எனக்கு வந்தது. அன்றையில இருந்து 6 முகம், ஆமா ஆமா.
6 முகம்னு பேரு. அம்மா வச்சாங்க. சரி.
அப்படி இருக்க தேவலோகத்திலே அந்த சூரம் வந்து அடிக்கிறானுவ.
சரி.
ஆஹா, மாயாபுரி ஆண்டு வரக்கூடிய சூரபத்ம, தாரிகன், சிங்கமுகன், பானுகோபன் இப்படி என்று சொல்லக்கூடிய அசுராதி கூட்டங்கள்லாம் வந்து வருது.
சரி. தாரகன், சிங்கமுகம், பானுகோபன்.
அப்ப தேவலோகத்துக்கு என்ன அனுப்புறாங்க.
சரி.
அப்பதான் சக்தி வேலை என் கருத்துல கொடுத்தாங்க எங்க அம்மா.
ஓ அம்மா.
ஆமா, இந்த தேவர் பகையை தீர்த்து அவங்களை தீர்த்து கட்டின தேவர் பகையை தீர்த்த காரணத்தினாலே எனக்கு பரிசாக தெய்வானையை கொடுத்தாங்க.
காரணத்தினால் ஓஹோ, தேவர்களா பார்த்து நம்ம குறையை தீர்த்ததினால் அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படி என்று தெய்வ யானை உனக்கு கல்யாணம் செய்தது.
ஆமா ஆமா, கொடுக்கணும். தெய்வானை கொடுத்தாங்க. கல்யாணம் நடந்தது. 2 மாசம் ஆகல, நாரதர் என் வீட்டுக்கு வந்துட்டார் என்கிட்ட.
வந்தாரு.
ஆஹா, என்ன நாரதா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஒரு மாங்கனியை கொண்டாந்து கொடுத்து என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குனேன், இப்போ வந்துக்கிற என்னன்னு கேட்டேன்.
என் குடும்பத்தை பிரிச்சுட்ட.
முருகா, நான் வந்தேன்னா ஒரு நன்மை இருக்குது, ஒரு கல்யாணம் உனக்கு பண்ணி வச்சிடறேன்.
இருக்குது. ரெண்டாம் தாரம்.
ஆமா அப்படின்னாரு.
சரி.
என்ன இது அதிசயமாக்குது, எனக்கு 2ஆம் தாரம் கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போறேன், அம்மா ஒரு மனைவி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்.
அது சரி.
என்ன முருகா, நீ கல்யாணம் தெரியாத கிடக்குற நீ, உங்க அப்பா 2 தாரம் கல்யாணம் பண்ணிக்கல?
ரெண்டு பொண்டாட்டி, ஒன்னனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இப்படி எல்லாம் இருக்கக்குள்ள ஏன் நீ ரெண்டு பொண்டாட்டி கட்டக்கூடாது?
ஆ ஆ ஆஹா அப்படின்னு என்ன கேட்டாரு.
கீரி ஏத்தி விட்டாரு.
என் மனுஷன் மாறி போச்சு.
அது சரி.
அது யார் நாரதான்னு கேட்டேன். பாரு, வள்ளின்னு ஒரு பெண்ணு.
சரி.
ஆஹா, அது குறைச்சாதியில சேர்ந்தது.
ஓ, நம்பிராஜனுடைய மகள் வள்ளி, வள்ளி நாயகம்.
ஆமா, வள்ளி ஆமா, அத கல்யாணம் பண்ணிக்கினாரு. எவ்வளவு சிரமப்பட்டு எங்க அண்ணனுடைய உதவியால, விநாயக பெருமானுடைய உதவியால கல்யாணத்தை பண்ணோம்.
உதவியால். அப்புறம் என்ன?
இப்ப 2 பொண்டாட்டி.
ஓஹோ.
அதனால வேண்டி இன்றைய தினத்திலே தாய் தந்தையை நான் போய் பார்க்கணும்.
சரி.
நாம சும்மா போக கூடாது. முத முத நம்ம வந்து மனைவி விட்டுன்னு போனோம்.
அது சரி.
சீக்கிரமாக சென்று தெய்வானையும் வள்ளியும் முருகர் அழைத்தார் என்று சீக்கிரம் கொண்டு வா.
சென்று சரி. இப்படியா முருகப்பெருமான் மனைவியா இருக்கக்கூடிய தெய்வ யானை அழைக்க தெய்வ யானை தற்பார். ஒண்ணு ஒண்ணா ரெண்டாமா?
ஒண்ணு.
ரெண்டு பசங்க.